AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தலைவர்களின் வாரம் அப்படின்னே இதை சொல்லலாம் சார். நீண்ட காலமாக தலைவர்களுடைய மாற்றம் வந்து இந்த வாரம் முழுவதும் நடந்துட்டுருக்கு. சில தினங்களுக்கு முன்பு அன்புமணி அவர்களுடைய தலைவர் பதவி பிடுங்கப்பட்டது. அதை நம்ம பின்னாடி பேசுவோம் சார். சிஎஸ்கேவுக்கும் தோனி வந்து தலைமையேற்றிருக்கார். அண்ணாமலையினுடைய பதவி பறிக்கப்படுகிறதுன்னு ஒரு ஒரு மாத காலமாகவே செய்திகள் போயிட்டு இருந்தது. அதற்கு முற்றுப்புள்ளி வைத்து அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சர் வந்தார். நயினார் நாகேந்திரன் தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு செய்திகள் போயிட்டு இருக்கு சார். எப்படி பார்க்குறீங்க? தொடர்ந்து அண்ணாமலை மாற்றப்படுவார் மாற்றப்படுவார் இல்லை அவருக்கு ஒரு செட்டில்மெண்ட் பண்ணோம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நிறைய போயிட்டு இருந்தது. இந்த ரேஸ்லேயே நிறைய பேர் இருந்தாங்க. வானதி சீனிவாசன், தமிழிசை, எச் ராஜா கூட அதுக்கு ட்ரை பண்ணதெல்லாம் நம்மளே கூட பேசியிருந்தோம் அந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூவில். இப்போ நயினார் நாகேந்திரன் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது என்ன நோக்கத்திற்காக எடுக்கப்பட்டிருக்கிறது? இல்லை அரசியல் நோக்கம் இருக்கா? இல்லை உண்மையாகவே நயினார் நாகேந்திரன் அந்த இடத்திற்கு சரியானவர் தானா? என்ன பின்னணி இருக்கும்?
வட மாநிலங்களிலே பாஜக செய்வது போல தமிழ்நாட்டிலே கலவர அரசியல் செய்வது, பெரும்பான்மை மக்களை திரட்டி சிறுபான்மை மக்களுக்கு எதிராக போராடுவது என்பதெல்லாம் வந்து நடைமுறையில் எந்த பலனையும் தரவே இல்லை. அதுக்கு சமீபத்திய உதாரணம் திருப்பரங்குன்றத்தினுடைய மலைக்கு முன்பு வெளியூர்காரர்களால் கூட்டப்பட்ட கூட்டம். உள்ளூர்காரர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை, விரட்டி விட்டார்கள். அதே போல பல இடங்களிலே மதமாற்றம் நடக்கிறது, அது இது போன்ற வடநாட்டு சங்கதிகளை எல்லாம் இங்கு தமிழ்நாட்டிலே இறக்குமதி செய்தால் தமிழ்நாட்டு மக்கள் ஒரு பொருட்டாகவே பாஜகவை மதிப்பது கிடையாது. அதனால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் என்பது என்னவென்றால், மாலைதோறும் பொதுக்கூட்டங்களை நடத்தி நடத்தி பேரறிஞர் அண்ணா, கலைஞர் போன்றவர்கள் எல்லாம், பெரியார் போன்றவர்கள் எல்லாம், திராவிட இயக்கத்தினுடைய ஒரு முன்னணி பேச்சாளர்கள் எல்லாம் பேசி பேசி இந்த மண்ணை அரசியல்படுத்தி விட்டார்கள். அரசியல்படுத்திய காரணத்தினால இது ஒரு சமூக நல்லிணக்க பூங்காவாக இது ஏற்கனவே இருக்கிறது. அந்த இடத்திலே போய் இவர்கள் வந்து ஒரு குழப்பவாதத்தை பண்ணுவதோ குதர்க்கம் செய்வதோ நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. அதனால தான் புதுக்கோட்டை பகுதிகளில் வந்து பள்ளிவாசல் திறப்பதற்கு தாய்மாமன் சீரோடு இந்துக்கள் போகிறார்கள் என்று சொல்லக்கூடிய உறவு முறை ஏற்கனவே இருக்கிறது. அப்போ சவுடால் பேசக்கூடிய, வரம்பு மீறி பேசக்கூடிய அண்ணாமலை போன்றவர்கள், எச் ராஜா போன்றவர்கள் இந்த கட்சிக்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆனார்களே தவிர வாக்கு வங்கியிலே வந்து அவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை அடைந்தார்கள் என்று சொல்ல முடியாது. எச் ராஜாவுக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்கிற போது அவர் சட்டமன்ற உறுப்பினராக மாறினார். அதே மாதிரி அதிமுகவினுடைய தயவுனால இன்றைக்கு பாஜகவிற்கு ஒரு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அப்படின்னா அதாவது என்னன்னா, திருவிழாவில் வந்து வேடிக்கை பார்க்கிற குழந்தை தகப்பன் தோள் மீது அமர்ந்து உயரத்தை பார்ப்பதை போல இன்னும் வளர்ச்சி பெறாத நிலையிலே இருக்கக்கூடிய பாஜக என்கிற ஒரு சவளப்பிள்ளை வந்து அதிமுகவின் தோள்களில் ஏறி நின்று ஒரு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற முடியும், அல்லது திமுக மாதிரி ஏதாவது ஒரு கட்சியின் பின்னால் நின்று நிற்க முடியுமே தவிர, இந்தியா மொத்தத்தையும் பாஜக ஆட்சி செய்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அது ஒரு ஆறாவது விரலை போல இருக்கிறது. ஒரு அத்தியாவசியமான இடத்திற்கு அது வந்து சேரவே இல்லை. இது புரியாமல் அமித்ஷா என்ன நினைக்கிறார்னா, தமிழ்நாட்டிலே என்டிஏ கூட்டணி மீண்டும் வந்து தொடங்கி விட்டதுங்கிறாரு. அதிமுக தலைமையிலே ஒரு கூட்டணி என்று சொன்னால் மட்டும்தான் அது நடைமுறையில் ஓரளவுக்காக சாத்தியப்படும். என்டிஏ கூட்டணிலாம் அதெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பெரிய விஷயங்களுக்கு தேசிய அரசியலுக்கு பொருந்தலாம். மாநில அரசியலை பொறுத்தவரையில் அதிமுகவின் தயவு இருந்தால் மட்டும்தான் வந்து பயணம் செய்ய முடியும், அரசியல் பயணம் செய்ய முடியும்.
இப்போ ஏற்கனவே இந்த அதிமுக வெர்சஸ் பாஜகன்ற பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக தான் அண்ணாமலையே பலி கொடுக்குறாங்க. ப்ளஸ் டெல்லியிலேயே ஒரு மீட்டிங் நடந்தது. மறுபடியும் இந்த பிரச்சனையை தீவிரப்படுத்துகிற மாதிரி எடுத்துகிட்டு போகிறாரு சார்.
அதாவது அதிமுக கூட்டணிக்கு அண்ணாமலை தடையாக இருக்கிறார் என்று சொன்னால், அண்ணாமலையை அப்புறப்படுத்துகிறார் என்று சொன்னாலே எடப்பாடி பழனிசாமியின் கோரிக்கை வென்றுவிட்டது அல்லது அதிமுகவினுடைய கோரிக்கை வென்றுவிட்டதுன்னு தான் அர்த்தம். அப்ப அதிமுக சொல்வதை கேட்கிற இடத்திற்கு பாஜக வந்து விட்டது. வெளியில என்ன சொல்றான்னா, பாஜக சொல்றதை தான் அதிமுக கேட்குது என்கிற இடத்திற்கு அவங்க பல பேர் நினைக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, அமித்ஷாவை பார்ப்பதற்கு டெல்லிக்கு வந்து அவர் போனாலும் கூட கூட்டணியை குறித்து இந்த நிமிடம் வரைக்குமே அவர் எந்த அதிகாரப்பூர்வமான தகவலையும் சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி மறுக்கிறார். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பாஜக வந்து அதிமுக மீது ஒரு ஒருதலை காதல் மாதிரி தான் இருக்கிறாங்க. எப்படியும் வந்துருவார்கள் வந்துருவார்கள்னு சொல்றாங்களே தவிர, அதிமுக கடைசி நேரத்திலே வந்து தொகுதி உடன்பாடு எட்டப்படவில்லை, ஏதோ ஒரு வகையில் வந்து எங்களுக்கு சரியாக வரல, எனவே பாஜகவிலே விட்டு வெளியேறுகிறோம் என்று நாடாளுமன்ற தேர்தலில் வெளியேறியது போல கடைசி நேரத்திலே கூட வெளியேறலாம். ஏன்னால் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமை என்னவென்றால், அவர்களுக்கு வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே அவர்கள் இருக்கிறார்கள். அமலாக்கத்துறையினுடைய கண்காணிப்புக்கு கீழே கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை பலி கொடுக்க வேண்டும், சிறைக்கு போக வேண்டும். அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் சிறைக்கு போவதற்கு தேவையான வழக்குகளை வந்து வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் வைத்திருக்கிறது என்கிற அச்சத்தின் காரணமாகத்தான் அமித்ஷாவை பார்க்க எடப்பாடி போறாரே தவிர, எங்கே தேர்தல் ஆணையத்தின் வழியாக இரட்டை இலையிலே இருக்கக்கூடிய இரண்டு இலைகளையும் பறித்து விடுவார்களோ என்கிற அச்சமும் அவர்களுக்கு இருக்கிறது. இது போன்ற நெருக்கடியின் காரணமாக அதிமுக வந்து பாஜக பக்கம் போவது போன்ற பாவனை காட்டுகிறதே தவிர, உண்மையிலேயே போய்விடுவார்களா, முழுமையாக வந்து அது வந்து அந்த அரசியல் கூட்டணி வெற்றி பெறுமான்னா, ஒருவேளை தலைவர்கள் சமரசம் செய்து கொண்டாலும், பாஜக அதிமுக என்று சமரசம் செய்து கொண்டாலும், அடிமட்ட தொண்டர்கள் அளவிலே வந்து பாஜக கூட்டணி என்பது பெரிய அளவில் நடைமுறைக்கு ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது தான் கலை யதார்த்தம்.
இப்போ அதிமுகவினுடைய பலவீனத்தை தன்னுடைய பலமாக பாஜக மாற்றிக்கிச்சுன்னு புரிஞ்சிக்கலாமா சார்? இப்போது ஏற்கனவே அதிமுகன்றது வந்து ஒரு முக்குலத்தோருக்கான கட்சி அப்படின்னு எம்ஜிஆர் முதல் ஜெயலலிதா வரைக்கும் அதை அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க. எடப்பாடி தலைமையேற்ற பிறகு அது கவுண்டர்களுக்கான கட்சி அப்படின்னு இப்போ பேசிட்டு இருக்காங்க. இப்போ அதை உடைக்கிற மாதிரி இப்போ முக்குலத்தோர்லேருந்து நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும், அந்த சமூகத்துலேருந்து நமக்கு ஒரு பேக் போனாக நயினார் நாகேந்திரன் இருக்காரு, அதனால் நம்ம ஒரு தலைவர் பதவி கொடுப்போம் அப்படின்னு எடுத்ததாக கூட புரிஞ்சுக்கலாமா? நயினார் நாகேந்திரனுடைய தலைவர் தேர்ந்தெடுப்பை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அதிமுக வந்து எம்ஜிஆர் காலத்திலெல்லாம் அவர் வந்து எந்த கம்யூனிட்டிக்குமான கட்சியாக அது இல்லை. ஏனென்றால் எம்ஜிஆரே கூட தமிழ்நாட்டினுடைய எந்த சாதி வரைமுறைகளுக்குள்ளும் அவரே வரமாட்டார். அவரே மலையாளத்து மேனன் என்று தான் அவரை சொல்லுவார்கள். இலங்கையின் கண்டியிலே பிறந்தாலும் கூட அவர் ஒரு மேனன் என்று தான் அவர்களை சொல்லுவார்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய எந்த சாதியினுடைய வளையத்துக்குள்ளேயும் எம்ஜிஆரை முதலில் அடைக்க முடியாது.
ஜெயலலிதாவினுடைய நிழல் அரசாங்கமாக சசிகலா இருந்ததுனால பின்னாளிலே வந்து அவர்கள் தேவர் குரு பூஜை போன்ற விஷயங்களை எல்லாம் செய்ததன் வழியாக அப்படி ஒரு முத்திரை வந்து அதிமுகவுக்கு வந்தாலும் அதிமுகவில் எல்லா தரப்பு மக்களுக்குமான ஒரு அடையாளமும் அரசியல் அங்கீகாரமும் அங்கே இருந்தது. ஆனால் இப்பொழுது என்ன நடக்கிறது என்றால், மிக நீண்ட காலமாக முக்குலத்தோர் சமூகம் வந்து செல்வாக்கு செலுத்திய இந்த நிலையில் கட்சியின் தலைமை கொங்கு மண்டலத்துக்கு போய்விட்ட காரணத்தினால, அதை உருவாக்கியதே சசிகலா தான். கொங்கு மண்டலத்துக்கு போனதற்கு பின்பு அது அவர்களின் கட்சியாக மாறிவிட்டது, கொங்கு மண்டலத்தின் கட்சியாக மாறிவிட்டது. அதனால் தேவர் கட்சி இல்லைங்க, அது கவுண்டர் கட்சிங்கன்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அது நகர்ந்து விட்டது என்று சொன்னாலும் அந்த கட்சியை வெறுமனே சாதி ரீதியான கட்சியாக அணுக முடியாது. என்றால் அதில் எல்லா தரப்பு பிரதிநிதிகளும் எல்லா சமூகத்தினுடைய ஆட்களும் முக்கிய பொறுப்பு வகிக்கிறார்கள் என்பதுதான் கல யதார்த்தம். இப்போ அன்வர் ராஜா இருக்கிறாரு, அவர் வந்து அதிமுகவின் முன்னணி தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். அப்படிங்கிறப்ப எல்லா தரப்பையுமே அவங்க உள்வாங்கி கொண்டு தான் அந்த அரசியலை அவங்க நடத்த முடியும். அது நடைமுறைக்கு அதுதான் சாத்தியம். இப்போ என்னன்னா வந்து அண்ணாமலை வந்து வரம்பு மீறி பேசி, அண்ணாவை பற்றி தவறாக பேசி, ஜெயலலிதாவை பற்றி தவறாக பேசி இந்த கூட்டணியை வந்து உடைப்பதற்கு அவர் காரணமாகிவிட்டார். இப்போ அதிமுகவிலே இருந்து ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி இருந்த நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் பாஜகவுக்கு தலைவரானால் அதிமுகவோடு பேசுவது கொஞ்சம் எளிதானதாக இருக்கும். ஏன்னா அவர் இணக்கமாக போவார். அதனால தேர்தல் அரசியலிலே நயினார் நாகேந்திரன் எப்படி நாசுக்காக நடந்து கொள்ள வேண்டும், எப்படி
இல்லை, அந்த நாசுக்கு அந்த இணக்கமான இணக்கமான அரசியலுக்கு எதிராக தானே சார் அண்ணாமலை பண்றாரு. அண்ணாமலை மாதிரி ஒரு ஆள் வந்து அதிரடியான அரசியல் பண்ணதுனால தான் பாஜக இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு டெல்லி முதற்கொண்டு இங்க இருக்கிற பாஜக ஆதரவாளர்கள் முதற்கொண்டு நம்புறாங்க. இப்போ அதை விட்டுட்டு நாசுக்கா சுணக்கமா போற ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது இன்னும் பின்னுக்கு இருக்கிறதா தானே இருக்கும்.
அதாவது சீமான் போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் அதிரடி கருத்துக்களை பேசுவார்கள். ஆனால் வாக்கு வங்கியிலே அது அறுவடை ஆகுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. சீமானால போய் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து டெபாசிட் பெற முடியல. ஆனால் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். ஏதோ பெரியார் தப்பு பண்ணிட்டாருலாம் பேசினார். ஆனால் நீ யாருங்கிறது மக்கள் கேட்டான், நீ யார் அதெல்லாம் பேசுறதுக்குன்னு கேட்டான் மக்கள். அதனால் அவருக்கு ஓட்டு விழலை. அண்ணாமலையினுடைய நிலைமையும் அதே தான். அண்ணாமலையினால் சட்டமன்ற உறுப்பினராக முடியலை, நாடாளுமன்ற உறுப்பினராக முடியலை. செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை விசாரணைக்கு அனுப்பிய பின்பும் கூட அவரால் செல்வாக்கு மிக்கவராக மாற முடியல. இப்போ அவர் போட்ட அரசியல் கணக்கு எல்லாமே நடைமுறையில் வந்து வெற்றி பெறலை. அதனால் சோசியல் மீடியாவுடைய ட்ரெண்டிங்க்கு தான் அவங்க தலைவராக இருக்கிறாங்களே தவிர மக்களின் தலைவராக மாற முடியலை. மக்களின் தலைவராக மாறுவதற்கு ஒரு பக்குவம் தேவைப்படுகிறது. அதனால் நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள் வந்து பகை வளர்ப்பதற்கோ முரண்பாடுகளை வந்து கூர்தீட்டுவதற்கோ வாய்ப்பளிக்காமல் தேர்தல் அரசியலில் எப்படி வெல்வது என்பதற்கு வியூகம் வகுக்கக்கூடிய நடைமுறை அனுபவம் கொண்டவர்கள் என்கிற அடிப்படையில் தான் கட்சி அந்த முடிவை அவர்கள் எடுத்திருக்கிறாங்க.
இப்போ நிர்வாகத்தை கவனிக்கணுன்ற கூடுதல் பொறுப்பு இருக்கா சார்? அதை எப்படி எடுத்துகிட்டு போவார்? இப்போ பாஜக மேலே இருக்கிற குற்றச்சாட்டு ஏ ஒன் குற்றவாளிகள் பல பேருக்கு வந்து பதவிகள் கொடுத்துருக்காங்க, மாநில பதவிகளை கொடுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் சரி செய்வாரா? அதை எப்படி நிர்வாகத்தை எப்படி சரி?
இல்லை, ஒரு போலீஸ் அதிகாரியை வந்து நீங்கள் வந்து கட்சியின் தலைவர் ஆகிற போது போலீஸ்காரர்கள் வந்து காலையில் எந்திரிச்சோடனே போலீஸ் ஸ்டேஷனில் யாரை பார்ப்பாங்க? செயின் அத்தவன், முல்லை மாதிரி முடிச்சவங்க, ரேப்பிஸ்ட்டு, திருட்டு வழக்கில் உள்ளவன், இவனை தானே சந்திப்பாங்க. அவனுடைய அன்றாட வாழ்க்கை முறை அதுதானே. அதனால் போலீஸ்காரனுக்கும் திருடனுக்குமான உறவு என்பது காலங்காலமாக உள்ள உறவு. ஏன்னா திருடன் திருட போகலைன்னா போலீஸ்காரனுக்கு வேலை கிடையாது, விசாரிக்கிற வேலை கிடையாது. அதனால் அவர்களுடைய பந்தம் வந்து எப்போவுமே அழிக்க முடியாத பந்தம். அந்த அடிப்படையில் சமூக விரோதிகளுக்கும் அண்ணாமலைக்கும் தொடர்பு இருக்கலாம். ஆனால் அதே அரசியலை வந்து நயினார் நாகேந்திரன் செய்ய மாட்டார். நயினார் நாகேந்திரன் வந்து ஏற்கனவே அவர் அரசியலில் பண்பட்ட களங்களில் வேலை செய்தவருங்கிறனால எப்படி சமூக நல்லி, அதாவது பாஜகவினுடைய வழக்கமான ஸ்டைலில் அவர் படிக்க மாட்டார்.
ம்.
இது வந்து தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, இல கணேசன் போன்றவர்கள்லாம் இருக்கும்போது அவர்கள் ரொம்ப வன்மமான கருத்துக்களை அதிகமாக பேச மாட்டாங்க. அந்த பாணியை தான் வந்து நயினார் நாகேந்திரன் செய்வார். நீங்கள் சொல்வது போல் பாஜகவை பொறுத்தவரையில் அவருடைய தேசிய தலைமை என்பது சாதிக்கு முதன்மைப்படுத்தக்கூடியதாக எப்போவுமே இருக்கிறாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, பாஜக வந்து ஒரு பார்ப்பன கட்சி, ஒரு பிராமின் பார்ட்டி என்று தெரியக்கூடாதுங்கிறதுக்காக எச் ராஜா இல கணேசனுக்கு அடுத்து பல தலைவர்களை உருவாக்கி பார்க்குறாங்க. அப்படித்தான் பொன் ராதாகிருஷ்ணனையோ தமிழிசை சவுந்தரராஜனையோ கொங்கு மண்டலத்தில் அண்ணாமலையோ தேர்வு செய்தாங்க.
இப்போ அதை வந்து நம்ம பாசிட்டிவாக அணுக முடியுமா சார்? இப்போ பார்ப்பனர்களை தலைமையாக கொண்டு இயங்குறது தான் பாஜக. இத்தனை நாள் அதை ஃபாலோ பண்ணி இல்லை பிற்படுத்தப்பட்டவருக்கு அதி அதிகாரம் போகணும், அவங்க தலைமைக்கு வந்தால் தான் நம்ம கட்சி வளரும்னு முடிவெடுத்து நம்ம தமிழிசை, எல்முருகன், அண்ணாமலை, இப்போ நயினார் நாகேந்திரன் வரைக்கும் அந்த ஃபார்முலா வந்து எடுத்துகிட்டு வராங்க. இப்போது அவங்க பிற்படுத்தப்பட்டவங்க அங்கே போயிட்டு தலைமைக்கு வர்றதுனாலே நம்ம அவங்கள பாசிட்டிவாக பார்க்க முடியுமா? அதை நம்ம நேர்மறையாக அணுக முடியுமான்ற?
இல்லை, கொள்கை ரீதியாக பாஜகவினுடைய மதவாத கோட்பாட்டை நம்ம ஏற்க முடியாது.
இப்போ வீரமணி அவர்கள்லாம் வந்து தமிழிசைக்கு பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க, அதெல்லாம் இங்கே ஒரு பிரச்சனையாக மாறுதில்ல.
இல்லை, அதாவது எப்படின்னா குமரி அனந்தனுடைய வயதும் வந்து திராவிடர் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கி வீரமணி அவருடைய வயதும் சம வயது. அதனால் குழந்தை பருவத்தில் இருந்து தமிழிசை சவுந்தரராஜனை வந்து அவர் அறிந்திருப்பார். ஏன்னா அவர் தொண்ணூறு வயதுகளை கடந்தவர். அதனால் குடும்ப உறவு இருக்கிறதுனால அவர்கள் வந்து நம்ம வீட்டு புள்ள அது வேறு இடத்துல வந்து வேறு கட்சியில் தவறான கட்சியில் இருக்குது அப்படி தான் பார்ப்பார்களே தவிர, இந்த எப்படி குமரி அனந்தனுடைய தம்பியாக இருந்த வசந்தகுமார் தீவிரமான காங்கிரஸ்காரராக இருக்கிற போது, அல்லது குமரி அனந்தனே தீவிரமான காங்கிரஸ், அவருடைய மகள் உறவுங்கிறது அவர் தவிர்க்க முடியாது இல்லையா குமரி அனந்தனுக்கு. அதுபோல தான் வந்து அப்படி அணுகுவார்களே தவிர கொள்கை என்று வருகிற போது விட்டுக் கொடுக்க முடியாது. கொள்கை என்பது வேறு, நமக்கு வந்து உறவு என்பது வேறு. இந்த உறவு சார்ந்து நம்ம குடும்பத்திலே ஒருத்தன் வந்து நம்ம விரும்பாத ஒரு கொள்கையில் இருக்கிறான் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து உறவை வந்து நம்ம வந்து முற்றிலுமாக அறுத்து கொள்ள முடியாது. அந்த அடிப்படையில் தான் அப்படி பேசுவார்களே தவிர, இடைநிலை ஆதிக்க சாதிக்காரர்கள் வந்தாலும் அவர்கள் மதவாதத்தை வளர்க்கிற வேலைக்கு தானே போகிறாங்க. அதை எப்படி ரசிக்க முடியும், ஏற்க முடியும்? கருத்தியல் ரீதியாக என்ன அணுகுமுறையில் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப ஸ்பீடு பாய்சன்லேருந்து ஸ்லோ பாய்சனுக்கு வருது, அப்படி தான் பார்க்க முடியாது. அதனால் அண்ணாமலை போன்ற கோமாளித்தனங்களை பைத்தியக்காரத்தனங்களை வந்து நயினார் நாகேந்திரன் செய்ய மாட்டார். அந்த ஒப்பீட்டை தான் நம்ம செய்ய முடியுமே தவிர, இது சிறந்த அரசியல்வாதி ஆயிடுவார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
இப்போ தேர்தல் கணக்கெல்லாம் என்னவா சார் இருக்கும்? இப்போ கூட்டணி, இப்போ நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு அதிமுகவோடு சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி அப்படி எடுத்துகிட்டு போவாங்களா? என்ன நடக்கும்னு எதிர்பார்க்குறீங்க சார்?
இல்லை, திமுகவினுடைய எதிர்ப்பு வந்து சிதறடிக்கப்பட்ட ஒரு சக்திகளாக பலமுனை போட்டியாக மாறுகிற வாய்ப்பு இருக்கிறது. விஜய் வந்து தனியாக கூட்டணியின்றி வரப்போகிறாரு, சீமான் வந்து கூட்டணி இல்லாமல் வரப்போகிறாரு. அப்போ அதிமுகவும் தனியாக போட்டியிடுகிறாங்க அல்லது பிஜேபி போட்டி, நான்கு முனை போட்டி ஐந்து முனை போட்டி அப்படி மாறிட்டே இருக்குது. அதை இருமுனை போட்டியாக மாற்றணும், குறைந்தபட்சம் ஒரு மூன்று முனை மும்முனை போட்டியாவது மாற்றணும். அதுதான் அமித்ஷாவுடைய வருகைக்கான நோக்கமே தவிர மற்றபடி வந்து அவங்க வந்து திமுகவை வெல்வது என்பது நடைமுறையில் ரொம்ப சாத்தியம் குறைவு. ஏன்னா ஆமாம், குருமூர்த்திகிட்ட வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு கோடி வாக்காளர்கள் குருமூர்த்தி என்ன சொல்கிறாருன்னு கேட்பதற்கு காத்திருக்கிறது போல ஒரு தோற்றத்தை உருவாக்குவாங்க.
குருமூர்த்தியை போய் மீட் பண்ணியிருக்காரு, ஏதாவது ஐடியா கொடுத்துருப்பார்ல சார்?
அவர் மயிலாப்பூர்லேயே பாதி பேர் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. யார் சொல்கிறத என்னன்னா, தமிழ்நாட்டு அரசியலை வந்து அமித்ஷா போன்றவர்களுக்கு தெரியாதுங்கிறதுனால நீண்ட காலமாக அவர் பத்திரிகையாளராக துக்குளக்கு இதழில் தொடர்புடையவராக இருக்கிறாரு அப்படிங்கிற அதனால் வந்து என்னென்னா கொஞ்சம் வயதில் மூத்தவர், அவர் நீண்ட காலமாக வந்து தமிழ்நாட்டு அரசியல் களம் பற்றிய ஒரு ஆய்வு அவருக்கு இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கிட்ட சில ஆலோசனைகள் பெறுவதற்காக போயிருக்காங்க.
அண்ணாமலை கிட்ட கேட்டால் அவருக்கு சாதகமான நியூஸை மட்டும் சொல்கிறேன்.
அதனால் அவர் தான் சசிகலாவை வந்து அதிமுகவிலிருந்து இல்லாமல் செய்கிற வேலையை செஞ்சார். அவர் தான் ஓ பன்னீர்செல்வத்துக்கு போய் தர்ம யுத்தம் நடத்து என்று உத்தரவு போட்டார். அவர் எடுத்த முயற்சி எல்லாமே வீணாத்தன போயிருக்கு. தர்ம யுத்தம் நடத்தி ஓ பன்னீர்செல்வம் என்ன ஆனார்? அவர் சொந்த தொகுதியை கூட போட்டியிட முடியாமல் ராமநாதபுரத்தில் போய் நின்று அவர் வெறும் வாக்கு தான் பெற முடிந்தது, வெற்றி பெற முடியல. அதிமுக கரவேட்டியை கூட அவரால் கட்ட முடியல. அதுக்கெல்லாம் காரணமே குருமூர்த்தி. அதனால் குருமூர்த்தி ஆலோசனைப்படி அவர்கள் நடந்து இன்னும் சில பேரை நாசப்படுத்துவார்கள். செங்கோட்டையனுக்கு பின்னாடி யாருமே இல்லை, இருந்தாலும் அவர் ஒரு பெரிய தலைவர் ஆயிட்டார் என்ற தோற்றத்தை உருவாக்குவாங்க. அதனால் திமுகவுக்கு திமுக மீண்டும் வெற்றி பெறுவதற்கு தான் இவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்களே தவிர திமுக செய்ய வேண்டிய வேலையை இவங்க செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இப்போது இன்னொரு பக்கம் திமுகவில் இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு நியூஸ் சார். ponmudi அவர்கள் வனத்துறை அமைச்சராக இருக்கிறார். அவருடைய கட்சி பதவி, துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டு திருச்சி சிவா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது அவருடைய வீடு ஃபுல்லாக ஆட்கள், அவருடைய ஆதரவாளர்கள்லாம் நிரம்பியிருக்காங்க. அவர் பேசிய ஆபாசமான பேச்சுக்கு முதலில் எதிர்ப்பு தெரிவித்ததே கனிமொழி அவர்கள் தான். அந்த எதிர்ப்புக்கு பிறகு அவருடைய கட்சி பதவி பறிக்கப்பட்டிருக்கு. எப்படி சார் பாருங்க? இன்னொரு பக்கம் துரைமுருகன் அவர்கள் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறார் மாற்றுத்திறனாளிகள் குறித்து பேசின பேச்சுக்கு. எப்படி பாக்குறீங்க? என்ன நடந்துட்டு இருக்காங்க?
அது போன தலைமுறை சார்ந்தவர்கள் வந்து மேடை பேச்சு என்பது ஒரு ஆபாச அர்ச்சனையாக தான் நடத்துவாங்க. ஏன்னா என்னை போன்றவர்களுக்கெல்லாம் தெரியும், இப்போ இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸுக்கு தெரியாது. எண்பதுகளின் காலகட்டங்களிலே பொதுக்கூட்டங்கள்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது போல் இரவு பத்து மணியோட கூட்டம் முடிவுக்கு வராது. பன்னெண்டு மணி ரெண்டு ஒரு மணி வரைக்கும்லாம் நடக்கும் கூட்டம். சிறப்பு பேச்சாளர் பேசுவதற்கே பதினோரு மணி ஆயிரும். அப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, சோர்ந்து கிடக்கக்கூடிய அந்த கேட்கக்கூடியவர்கள் வந்து சோர்ந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரியான டபுள் மீனிங் ஜோக்ஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு சில கதைகளை அவர்கள் சொல்லுவார்கள். பாலியல் இச்சைக்கான கதைகளை கலந்து சொல்லி அதை அரசியலை புரிய வைப்பதற்கு ஒரு உத்தியாக அதை பயன்படுத்துவார்கள். இப்போ இது வந்து அரசியல் மேடைகளை மட்டுமே அல்ல, கோவில் திருவிழாக்களில் வள்ளி திருமண நாடகம் நடக்கும், ஹரிச்சந்திர மயான கண்ட நாடகம் நடக்கும்போது அந்த கதை அத்தனை பேருக்குமே தெரியும். பார்க்குறவனுக்கு பஃபுன்னு வரும்போது என்னை எழுப்பி விடுன்னு சொல்லிட்டு அரை தூக்கத்தில் படுத்து கிடப்பாங்க. அந்த பஃபுன்னு வரும்போது வந்து என்ன பண்ணுவான்னா அவன் வந்து பல அர்த்தத்தில் அவன் பேசுவான். அது எல்லாமே பாலியல் ரீதியான அர்த்தத்தை தான் குறிக்கும். அது டபுள் மீனிங்னு சொல்லிக்கிட்டாலும் கூட அதுக்கு மீனிங் ஒரே மீனிங் தான், பாலியல் ரீதியான விஷயம்தான். இது ஒரு உற்சாகப்படுத்துவதற்காக ஆஃப் the ரெக்கார்டாக வந்து பல பேர் வந்து கெட்ட வார்த்தை பேசுவது, பாலியல் ரீதியான ஜோக் சொல்வது அப்படிங்கிறது உள்ளது தான். அதே அந்த காலத்தில் பேசுனாங்க. அப்போ ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு வசதி இல்லை, பதிவு செய்வதற்கு இந்த மாதிரி காட்சி ஊடகங்கள் இல்லாத காலத்தில் அதை பேசுனாங்க. அது இன்றைய காலகட்டத்தில் பேசுகிற போது எல்லாவற்றையும் கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறான் என்பதை தாண்டி கண்காணிப்பு கேமராக்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இன்னைக்கு வந்து மீடியா வளர்ந்து விட்ட காரணத்தினால இது போன்ற ஆபாசமான ஒரு வார்த்தைகளை அவர் பேசியது சர்ச்சைக்குரியதாக மாறி இருக்கிறது. அது
இல்லை, அப்போ இருந்த சமூகமும் இப்போ இருந்த சமூகமும் சேமா இல்லை, சமூகமும் மாறிட்டு இருக்குல்ல சார்.
இல்லை, ச சமூகம் மாறுகிறது.
பெண்களுக்கு எதிரான கருத்தை வந்து நம்ம ஈஸியாக பேசிட முடியாது.
இப்போ பெண்களுக்கு எதிரான இப்போ திமுகவை சார்ந்த கனிமொழி அதை கண்டிக்கிறாங்கிறப்ப இது வந்து வலதுசாரிகளை கண்டி தமிழிசை சவுந்தரராஜன் கண்டிக்கிறதுக்கும் கனிமொழி கண்டிக்கிறதுக்கும் வித்தியாசம். சொந்த கட்சிக்காரராக இருந்தால் கூட ஆபாசமாக பேசுவது என்பதை வந்து கண்டனத்துக்குரியதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது கூட இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேசியிருந்தா பரவாயில்ல. பொன்முடின்ற ஒரு ஸ்காலரு, ஒரு யூனிவர்சிட்டி நடத்தி கொண்டிருப்பவர் இப்படி பேசுறது தானே பிரச்சனையாக மாறிடுச்சு.
இல்லை, அதாவது எல்லாருமே அடிப்படையில் மனிதர்கள் தான், ஒரு சாதாரண மனிதர்கள் தான். எவ்வளோ கல்வி கற்றாலும் அவங்களுக்கான குணாதிசயங்கள் என்பது ஒரு எளிய மனிதனுக்கு என்ன இருக்குமோ அப்படி தான் அவங்களுக்கும் தோணும். அதனால் இப்படி பேசுவது போன தலைமுறையிலே வந்து இயல்பாக இருந்தது. இந்த தலைமுறையிலே வந்து இந்த மாதிரி ஆபாசங்களை பேசுவது என்பது அனுமதிக்க முடியாதாக இருந்தது. தீப்பொறி ஆறுமுகம், வெற்றி கொண்டானு, நன்னில நடராஜன் எல்லாம் ஒரு பெரிய வரிசை இருக்கிறது. திமுகவில் மட்டும் இல்லை, அதிமுகலையும் இதே மாதிரி ஆபாசமாக பேசுவாங்க. எல்லா கட்சியிலையுமே அப்படி பேசுவாங்க. அது ஏற்கனவே உள்ள நடைமுறை தான். அது இன்றைய காலகட்டத்தில் மாற்றிக்கொள்ளணும். இவங்க பழைய ஆளாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அது புரியாமல் இருக்கிறனால.
இப்போ இது என்ன செய்தி சார் சொல்ல வருது? இப்போது துரைமுருகன் அவர்கள் மன்னிப்பே கேட்டதில்லை, அவரும் மன்னிப்பு கேட்கிறார், நான் தப்பாக பேசிட்டேன் அப்படின்ட்டு. இந்த பக்கம் ponmudi அவர்களுடைய கட்சி பதவி பறிக்கப்படுகிறது. என்ன செய்தி சொல்ல வருது திமுக தலைமை?
அது திமுகவிலே வந்து யார் தவறு செய்தாலும் பொதுமக்களுக்கு வந்து இடையூறு செய்யக்கூடிய வார்த்தைகளை யார் வந்து யார் மனதை புண்படுத்துகிற வார்த்தையை பேசினாலும் அவர்கள் எவ்வளோ உயர்ந்த பொறுப்பிலே இருந்தாலும் அவர்கள் மீதான ஒரு கடுமையான வந்து இது உண்டு, விசாரணை உண்டு, அவர்களுக்கு தண்டனை உண்டு, பதவி பறிக்கப்படும் என்கிற இடத்திற்கு. இதெல்லாம் அதிமுகவில் தான் அதிரடி நடவடிக்கை என்று நம்ம கடந்த காலங்களில் ஜெயலலிதா காலத்தில் பார்த்துருக்கோம்.
அடிப்படை உறுப்பினர் பதவியை எடுத்துருவாங்க.
அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்குவாங்க. திமுகவிலே வந்து இந்த மாதிரி அதிரடி நடவடிக்கைகள் என்பது வந்து ரொம்ப காலதாமதமாக எடுப்பாங்க. இப்போ அப்படி இல்லாமல் உடனடியாக ஒரு தவறு நடந்தால் அதை செய்தவர் யாராக இருந்தாலும் திமுக காரராகவே இருந்தாலும் அதற்கு முட்டு கொடுக்கிற வேலையை தலைமை செய்ய முன்வரலை. அவருக்கு உடனடியாக கட்சி பொறுப்பிலிருந்து அவரை வந்து நீக்கிறாங்க. அப்படிங்கிறது மூலமாக திமுக வந்து ஒரு ஜனநாயக பாதையில் சரியான திசையில் செல்ல வேண்டும் என்று விரும்புகிறது. அந்த விருப்பத்தின் ஒரு எதிரொலியாகத்தான் இந்த தவறுகள் திருத்தப்பட வேண்டும் என்று அவர் நினைக்கிறாங்க.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைவர் ரொம்ப நன்றி சார்.